சமீபத்தில் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் பாகிஸ்தானுக்கு சில மில்லியன் டாலர்ஸ் மதிப்பில் எஃப் சிக்ஸ்டீனுக்கு தேவையான உதிரி பாகங்களையோ அதோட மெயின்டெனன்ஸையோ ஒரு எய்டு மூலமாக சாங்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்தி ரொம்ப பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த செய்தி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய விமானத்தை ஆஃபர் பண்ணதுக்கு அப்புறமா வர்ற காரணத்தினால இன்னைக்கான காணொலியில் ட்ரம்ப்போட நோக்கம் தான் என்ன அண்ட் இந்த மிலிட்டரி எய்ட் பாகிஸ்தானுக்கு போச்சு அப்படின்னா அதனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் இந்தியாவுக்கு வரும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் ட்ரம்ப் அவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்தப்ப பாகிஸ்தானுக்கு சில மில்லியன் டாலர் மதிப்பிலான சில எய்ட் பேக்கேஜஸை தடுத்து நிறுத்துறாரு. அப்போது அவர் அதை நிறுத்திட்டு அவர் சொன்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்தில் முப்பத்தி மூணு பில்லியன் மிலிட்டரி எய்ட் அமெரிக்கா கொடுத்துருக்கு. இந்த மிலிட்டரி எய்ட் எல்லாமே பாகிஸ்தான் அமெரிக்காவோட எதிரிகள் மற்றும் உலகத்தில் இருக்கிற சில முக்கியமான தீவிரவாத ஆர்கனைசேஷனுக்கு எதிராக சண்டை போடுறதுக்காண்டி நாங்கள் கொடுத்தது. ஆனால் அதற்கு மாறாக அமெரிக்காவோட எதிரிகளான சில டெரரிஸ்டையும் இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்டு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனையும் பாகிஸ்தானில் வச்சு வளர்த்து விடுற காரணத்தினால நாங்கள் இந்த ஃபண்டிங்கை இம்மீடியட்டாக நிறுத்துகிறோம் அப்படின்னு கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது மில்லியன் டாலரை ட்ரம்ப் அவர்கள் நிறுத்தினார். அதுக்கு அடுத்து வந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட நானூற்றம்பது மில்லியன் டாலர்ஸ் இந்த எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மற்றும் அந்த ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு தேவையான சப்ளைஸை கொடுக்கறதுக்காண்டி ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ இருந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான் சில முக்கியமான இடங்கள்ல தேவைப்படுது, குறிப்பாக கவுண்டர் டெரரிசமில். அண்ட் இந்த எஃப் சிக்ஸ்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானங்கள் கவுண்டர் டெரரிசம்காண்டி மட்டும்தான் பயன்படுத்தப்படும். அதை தவிர்த்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இந்த விமானத்தை பயன்படுத்துறதுக்கு நாங்கள் ஒப்புதல் அளிக்கலை. ஸோ இந்தியா நீங்கள் பயப்பட தேவையில்லை, ஆர் உங்களுக்கு எந்த வகையிலையும் இது ஒரு கன்சர்னாக இருக்காது அப்படின்னு நம்ம அமெரிக்கா கிட்ட எதிர்ப்பை தெரிவித்தப்ப பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்த அமெரிக்க அரசாங்கம் நமக்கு விளக்கம் கொடுத்தாங்க. இப்போது என்னதான் அவங்க இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்தாலும் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பாலக்கோட்டில் இருக்கிற சில தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக நம்ம பண்ண ஏர் ஸ்ட்ரைக்கை தொடர்ந்து பாகிஸ்தான் அவங்களோட எஃப் சிக்ஸ்டீன்ஸை எடுத்துட்டு இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சாங்க. அதில் ஒரு எஃப் சிக்ஸ்டீனை நம்ம சுட்டு கூட தள்ளணும். பட் பாகிஸ்தான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எஃப் சிக்ஸ்டீன்ஸை நாங்கள் இந்திய இராணுவத்துக்கு எதிராக பயன்படுத்தவே இல்லை அப்படின்னாங்க. பட் கிளியராக Indian air force American AMRAAM, அதாவது எஃப் சிக்ஸ்டீன்லேருந்து மட்டுமே ஏவக்கூடிய ஏர் டு ஏர் ஏவுகணையின் உதிரி பாகத்தை எடுத்துட்டு வந்து ப்ரெஸ்ஸு மீடியா அவுட்லெட்டு முன்னாடி காமிச்சாங்க. இந்த பாருங்க, இந்த ஏவுகணை எஃப் சிக்ஸ்டீன்லேருந்து மட்டும்தான் லான்ச் பண்ண முடியும். அப்போது பாகிஸ்தான் எங்களுக்கு எதிராக எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்தியிருக்கு, இதுதான் சாலிடான ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க.
இதற்கு அமெரிக்கா இம்மீடியட்டாக ரியாக்ட் ஆகி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன்ஸ் எல்லாத்துலேயுமே சில ரீசர்ச்சை கண்டக்ட் பண்ணாங்க. உண்மையிலேயே எஃப் சிக்ஸ்டீனை இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பயன்படுத்தியிருக்கா அப்படின்னு அதில் சில ரிப்போர்ட்ஸை நம்ம கூடயும் ஷேர் பண்ணாங்க. பட் இப்போதைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய தீவிரவாத ஆர்கனைசேஷன்ஸுக்கு அகெயின்ஸ்டாக சண்டை போட்டாகணும். அதற்கு தான் அமெரிக்கா இப்போ வரைக்கும் கோல்டு வார்லேருந்து பணத்தை வாரி இறச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இன்னைக்கு தேதிக்கு நம்ம விஷயத்துக்கு வருவோம். ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பயுமே ரெண்டு சைடு இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு சைடை பகச்சிட்டு இன்னொரு சைடுக்கு நட்பாக இருக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு சைடு கூடயும் நட்பாக இருந்து அமெரிக்காவுக்கு அதில் என்ன கெயின் இருக்குது அப்படின்றத தான் பார்ப்பார். ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். America comes first. இப்போ இந்த ரஷ்யா யூக்ரைன் போரில் கூட நம்ம தெளிவாக இதை பார்க்க முடியும். இதற்கு முன்னாடி இருந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி உக்ரைனுக்கு மட்டும் அவங்களோட சப்போர்ட்டை தெரிவித்து அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தையில் கூட போகாமல் இருந்தாங்களோ அதை அப்படியே தலைகீழாக மாற்றி எனக்கு அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் தான் முக்கியம், நான் பில்லியன் கணக்கில் நான் யுக்ரைனுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, ஏற்கனவே செலவு பண்ண அந்த பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் எப்படி நான் வசூல் பண்ணுறது, கூடுதலாக இதுக்கப்புறம் நான் செலவு பண்ணாமல் எப்படி பீஸ் அச்சீவ் பண்ணுறது, இதில் எனக்கு யுக்ரைன் பலியானாலும் என்ன பலி ஆகலைனாலும் என்ன, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, ஐரோப்பிய ஒன்றியத்தோட செக்யூரிட்டியை பற்றி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நேரடியாக ரஷ்யாவுக்கு ஆதரவாக யுனைடெட் நேஷன் அசம்பிளியில் ஓட்டு போட்டிருப்பாப்புல. ஸோ இதுதான் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய அமெரிக்கா. அமெரிக்கா கம்ஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்ற பாலிசியை எடுத்து அதுக்கேற்ற மாதிரி தான் நகருவாங்க. அமெரிக்கன் ஆலாய்ஸுக்கு கூட ஒரு சில நேரங்களில் தேவையான உதவியை தராமல் அந்த இடத்துலையும் அமெரிக்கா எப்படி ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்றத பார்த்து தான் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் அதோட காய்களை நகர்த்தும். இப்போ அதே மாதிரியான சம்பவத்தை தான் நம்ம கூடயும் பாகிஸ்தான் கூடயும் அமெரிக்கா பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய லாங் ஹிஸ்ட்ரியை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்தியாவும் முக்கியம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக, பாகிஸ்தானும் ரொம்ப முக்கியம். ஆப்கானுக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு பாகிஸ்தானுக்கு என்ன மாதிரியான ஆயுத உதவிகளை அவங்க கொடுத்தாங்க அண்ட் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் அவங்க பண்ணக்கூடிய சப்போர்ட் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். பட் அதே சமயம் இன்னைக்கு தேதிக்கு இந்தியா மாதிரியான ஒரு குளோபல் ட்ரேட் பார்ட்னர் அப்படின்றதும் அமெரிக்காவுக்கு முக்கியம் அப்படின்றப்ப ஏதாவது ஒன்று அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே அவங்க போக மாட்றாங்க. இப்போ நம்மளோட பாலிசியை பொறுத்த வரைக்கும் அது சிம்பிளான பாலிசி. எழுபத்தஞ்சு வருஷமாக அமெரிக்கன்ஸை நம்ம ஏன் நம்பாமல் இருந்தோம் அப்படின்னா அதற்கு ஒரே ரீசன், பாகிஸ்தானையும் இந்தியாவையும் ஒரே நேரத்தில் தெராசில் ஒரே சமநிலையில் வைக்கிறதுக்கு அமெரிக்கா முயற்சி பண்ணது தான். அப்படி பண்ணுற எந்த ஒரு நாடு கூடயும் நம்ம இணக்கமாக போக முடியாது. இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அம்பாசிடர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
எய்தர் பாகிஸ்தானை நம்ம சப்போர்ட் பண்ணணும், இல்லை அப்படின்னா இந்தியாவை சப்போர்ட் பண்ணணும். பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணிட்டு இந்தியாவையோ இல்லை இந்தியாவை சப்போர்ட் பண்ணிட்டு பாகிஸ்தானையோ நம்மளால் பண்ண முடியாது. அப்படி பண்ணோம்னா ரெண்டு கண்ட்ரியில் ஏதாவது ஒரு கண்ட்ரி நம்மக்கிட்ட இருந்து விலகி போகும். இதை பற்றி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அம்பாசிடர்ஸ் மற்றும் முக்கியமான டிப்ளமேட்ஸுக்கும் தெரியும். ஆனாலும் ட்ரம்ப் அவர்கள் ஏன் இந்த கேமை விளாட்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே நேரத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இணக்கமாக இருந்தாங்க அப்படின்னா அமெரிக்கா ஒரு பக்கம் குளோபல் லெவலில் டாலரோட சுப்ரீமசியையோ இல்லை ட்ரேடோட சுப்ரீமசியையோ இல்லை சைனாவுக்கு எதிராகவோ இந்தியாவை அவர் கவுண்டர் பண்ண முடியும், இல்லை சைனாவுக்கு எதிராகவோ இந்தியாவை வளர்த்து விட முடியும். அண்ட் சில கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷன் அப்படின்னு வர்றப்ப, அதாவது இன்னைக்கு தேதி வரைக்கும் ஆப்கானிஸ்தானில் நிறையவே தீவிரவாத அமைப்புகள் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்குது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆப்கான் தீவிரவாத அமைப்புகள் அப்படின்றது ஒரு வெடிக்க காத்திருக்கக்கூடிய டைம் பாம் அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக. ஸோ அவங்கள கவுண்டர் பண்ணணும் அப்படின்னா பாகிஸ்தானோட உதவின்றது மிக மிக முக்கியம். ஏன்னா பாகிஸ்தானில் தான் அமெரிக்கன் ஏர்பேசஸை பயன்படுத்தவோ இல்லைனா அமெரிக்கன் சோல்ஜர்ஸை ட்ராப் பண்ணி ஆப்கானிஸ்தானுக்குள்ள மிஷன்ஸ்லேயோ அவங்களால ஈடுபட முடியும். இது அவருக்கு தெரிஞ்சதுனால தான் இப்போது பாகிஸ்தானுக்கு ஒரு செகண்ட் சான்ஸாக கொடுக்குறாப்புல. ரெண்டாவது சான்ஸு, ஏற்கனவே கொடுத்த சான்ஸை நீங்கள் சரியாக பயன்படுத்தலை, இப்போ நான் கொடுக்க போகிற சான்ஸை சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான செக்யூரிட்டியை என்னால் ப்ரொவைட் பண்ண முடியும் அப்படின்றாரு. இதுவும் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் பலூச்சிஸ்தானில் இந்த அளவுக்கான அட்டாக்ஸ் இருந்ததே கிடையாது, பாகிஸ்தானில் இவ்வளோ டெரரிசம் இருந்தது கிடையாது. பட் இன்னைக்கு தேதிக்கு தெஹ்ரிக் தாலிபான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கட்டும், இல்லை பலூச் லிபரேஷன் ஆர்மி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கட்டும், பாகிஸ்தானில் மிக கடுமையான தாக்குதல்களை டெய்லி டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெய்லி டெய்லி பாகிஸ்தான் இராணுவ வீரர்களுக்கு எதிராகவும் அவங்களோட இராணுவ போஸ்ட்டுக்கு எதிராகவும் தாக்குதல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ அமெரிக்காவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னா அன்ஸ்டேபிளான பாகிஸ்தானுன்றது இருக்கவே கூடாது அவங்களுக்கு. ஏன்னா அன்ஸ்டேபிளான ஒரு நியூக்ளியர் என்டிட்டி இருந்துருச்சு அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு பெரிய ஆப்பாக வந்து முடியும். ஏன்னா சிம்பிள், அன்ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட்டை தப்பிக்கிறதுக்கோ இல்லை அந்த கவர்மெண்ட்டை கைப்பிடிச்சு வச்சுக்கிறதுக்கோ அதோட நியூக்ளியர் ஆர்சனலை அமெரிக்கன் எதிரிகளுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா சோலி முடிஞ்சுச்சு. அதனால தான் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும் இல்லை அமெரிக்கன் அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், பாகிஸ்தான் எப்போ ஒரு கொலாப்ஸுக்கு போகிறாங்களோ அந்த டைமில் அவங்களுக்கு தேவையான எய்டு பேக்கேஜ், எய்தர் மிலிட்டரியும் சரி இக்கனாமிக்கும் சரி, நீங்கள் எக்கனாமிக்கலாக பார்த்தா கூட சமீபத்தில் கண்ட்ரியே திவாலாக போகிற நிலமையில இருக்கிறப்ப எஃப்ஏடிஎஃப் கிரே லிஸ்ட்லேருந்து அமெரிக்கா வெளியே எடுத்திருப்பாங்க. இது எல்லாமே எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய, அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக வேலை செஞ்ச லேபிள்டு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் கையில் அணு ஆயுதங்கள் போயிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணம் தான். ஸோ இதுதான் அமெரிக்கா இந்தியா மற்றும் பாகிஸ்தானை எப்படியாவது இணைந்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய கருத்து ஆர் ஹிஸ்ட்ரியில் இது வரைக்கும் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுக்கு உதவி செய்கிற எந்த ஒரு நாடு கூட இந்தியா இணக்கமாக இருக்காது. அதுதான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.